இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் தீமைகளை நான் நன்மையாய் மாற பண்ண விரும்புகிறேன். ஆனா ஏன் இந்த தீமை எனக்கு வருது? யோசேப்பு புரிஞ்சுக்கிட்டான். என் அண்ணமார நான் அவங்கள தண்டிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்க செய்த தீமை தான் என்னை தேவன் பக்கம் நெருங்க வைத்தது. அவங்க செய்த தீமை தான் என்னை எகிப்துக்கு கொண்டு வந்தது. அவங்க செய்த தீமை தான் என்னை சிறைச்சாலையிலிருந்து பார்வோனிடத்துல கொண்டு போனது. ஆனால் என் லைஃப்ல இருக்கிற இந்த தீமைகளுக்கு காரணம் ஆண்டவர் என்று புரிந்து கொண்டான். எனக்கு அன்பானவர்களே, நிறைய பேருடைய வாழ்க்கையின் தீமைக்கு காரணமே மனுஷர்கள் அல்ல, தேவன். ஒருவேளை நான் ஆலயத்தில் இருக்கிறேன், நான் செபிக்கிறேன், நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன், எனக்கு ஏன் வாழ்க்கையில தீமை? இந்த தீமையை கர்த்தர் தான் உனக்கு அனுமதித்திருக்கிறார். கர்த்தர் தான். ஏன் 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 கேட்கறத விட்டுட்டு, ஆண்டவரே இந்த தீமைக்கு காரணத்தை எனக்கு வெளிப்படுத்தும், இந்த தீமைக்கு காரணத்தை எனக்கு வெளிப்படுத்தும். ஏன் என் வாழ்க்கையில வேலை சரியா இல்லை? ஏன் என் வாழ்க்கையில ச சரீரத்தில் சுகம் இல்லை? ஏன் என் குடும்பத்தில் எப்பொழுதும் பிரச்சனை, எப்பொழுதும் போராட்டம், நான் நிம்மதி இல்லாமல் இரவு கண்ணீர் வடிக்கிறேனே, இதற்கு காரணம் என்ன? ஆண்டவர்கிட்ட தான் போகணும், ஆண்டவர்கிட்ட தான் போகணும். அப்போதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை இன்னும் அதிகமாய் நேசி. என்னை நேசிக்கும் பொழுது இந்த தீமைகளை நான் ஒவ்வொன்றாய் நன்மைகளாய் நான் மாற்றுவேன்.